டிரைவர் உள்ள இருக்கான்டா.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வேறு எதுவும் இல்லைங்க, நம்ம மதுரை மாட்டுத்தாவணியில் இருந்த ஆர்ச் தான். இடிக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. இடிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாவது சேஃப்டியாக எல்லாம் செட் பண்ணிட்டு இடிச்சிருந்தா இந்நேரம் ஒரு உயிர் தப்பிச்சிருக்கும். இடிக்கும்போது உள்ளே இருந்த வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு உயிர் போயிடுச்சு. இப்போ இடித்து முடிச்சதுக்கப்புறம் வர்ற க்ரைனு, ஃபயர் இன்ஜினு இது எல்லாமே இடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்திருந்தாங்கன்னா இந்நேரம் ஒரு உயிர் தப்பிச்சிருக்கும். இத்தனை வண்டி வந்து தூக்குது, க்ரைன் வந்து தூக்குறாங்க. இதெல்லாம் முதவே வந்திருந்தா ஒரு உயிர் பலியே ஏற்பட்டிருக்காதே. இப்போ அனாவசியமாக ஒரு உயிர் போயிடுச்சு.